தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது நேற்று போட்டிருந்த வீடியோ, அதாவது 32 இன்ச்சு நீங்க மார்பு சுற்றளவு டேப் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து எப்படி சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் அண்ட் கழுத்து உயரம் அண்ட் ஆம்கோல் அளவு வைக்கிறது அப்படிங்கிறத நேற்று வீடியோல பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ சார்ந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லயும் அண்ட் வாட்ஸ்அப்லயும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான விடையா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்காங்க, அதாவது நீங்க பிளவுஸ் வச்சு, நீங்க அளவு பிளவுஸ் வச்சு நீங்க வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கும் டேப் வச்சு பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ அளவு பிளவுஸை அந்த மென்ஷன் பண்ணி இதை எப்படி வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. ஒரு கரெக்டான கேள்விதான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நீங்க வந்து பிளவுஸ் யூஸ் பண்றீங்க. ஸோ அந்த பிளவுஸை யூஸ் பண்ணி அந்த அளவு பிளவுஸை வச்சு அளவு எடுத்து நீங்க வந்து பிளவுஸ் வெட்டி தைக்கிறீங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க, டேப் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான். நீங்க வந்து பிளவுஸ்ல நீங்க வந்து என்ன அளவு இருக்கோ, நல்லா கவனமா கேளுங்க. அளவு பிளவுஸை வச்சு நீங்க அளவு எடுத்து தைக்கும் போது அளவு பிளவுஸ்ங்கிறது ரெடி அளவு. ஸோ ஆல்ரெடி தச்சு ரெடியா இருக்கு. அப்படிங்கிற போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுல எந்த விதமான மாற்றமும் நீங்க செய்ய தேவையில்லை. அந்த அளவு பிளவுஸ்ல என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்றீங்க. இது எந்த அளவா இருந்தாலும் சரிதான், எந்த விதமான அளவு பிளவுஸா இருந்தாலும் சரிதான், அது எல்லா அளவுகளுக்குமே வந்து பொருந்தும். இதுவே நீங்க டேப் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா, சோ அந்த டேப் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நீங்க டேப் மெஷர்மெண்ட் என்ன எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்க பிளவுஸ் தைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பிளவுஸ் உங்களுக்கு செட் ஆகாது, ஃபிட்டிங் வராது. நீங்க டேப் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது உங்களுடைய கழுத்து அளவு என்னவோ அந்த அளவுக்கு ஏற்றாற் போல ஷோல்டர் மற்றும் கழுத்து உயரம், கழுத்து அகலம், ஆம்கோல் அளவு இது எல்லாமே வைக்கணும், மாற்றம் செய்யணும். ஸோ அளவு பிளவுஸ்ல வந்து மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஆம்கோல், கை நீளம், கை சுற்றளவு என்ன இருக்கோ அதுல எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. அது ரெடி அளவு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணணும். அளவு எடுக்கும் போது அளவுல இருக்கிறத விட நம்ம மார்பு சுற்றளவு மட்டும் இன்க்ரீஸ் பண்ணணும் அல்லது குறைக்கணும். இது கழுத்து உயரத்துக்கு ஏற்ப, ஷோல்டர் அளவுக்கு ஏற்ப இது எல்லாமே மாறுபடும். ஸோ இதை விளக்கித்தான் ஒவ்வொரு அதாவது இந்த சீரீஸ்ல ஒவ்வொரு வீடியோவுமே நான் போட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு அளவுக்கும் எப்படி அப்படிங்கிறத நான் வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த அளவு சார்ந்தவங்க அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ரொம்பவே பர்ஃபெக்டா அவங்களோட அளவு அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் முயற்சி செஞ்சு அந்த வீடியோ போட்டுருக்கேன். ஸோ இதுதான் வித்தியாசம். அளவு பிளவுஸ்ல என்ன இருக்கோ அது ரெடி அளவு, மாற்றம் செய்ய தேவையில்லை. அளவு நம்ம டேப் மெஷர்மெண்ட் எடுக்கும் போது அந்த அளவுகளை வந்து நம்ம மாற்றம் செய்யணும். ஓகே, நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கமெண்ட்ல நீங்க கேட்ட கமெண்ட்க்கு சரியான ஒரு விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அவங்களே தான் வந்து திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, இப்ப வந்து ஷோல்டர் வைக்கிறீங்க, ஆம்கோல் அளவு வைக்கிறீங்க, எல்லாமே வைக்கிறீங்க. நீங்க வந்து தச்சு முடிச்ச பிறகு வந்து 5.5 இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சிருக்கீங்க. நீங்க வந்து தச்சு பிளவுஸ் தச்சு முடிச்ச பிறகு அந்த 5.5 இன்ச்சுக்கு பதிலா அது 5 இன்ச்சா வந்து ஆம்கோல் மாறும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, பிளவுஸ் நம்ம வெட்டும் போது வெட்டுற அளவை விட தச்சு முடிச்ச பிறகு அந்த ஆம்கோல் அளவு வந்து ஆம்கோல் சுற்றளவு கம்மியாகுமா, கம்மியாகும் தானேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிச்சயமா கிடையாது. சோ நீங்க இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் வேண்டாம். இந்த மாதிரி கம்மியாயிடும், அந்த அளவு நம்ம மென்ஷன் பண்ணணும், இதை நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற குழப்பமே உங்களுக்கு வந்து வேணாம். நீங்க இந்த அளவு இருந்தீங்கன்னா இப்படி ஆம்கோல் அளவு வைங்க, இது உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். பட் அது கூடுது கம்மியா இருக்குது, அதை பத்தி நீங்க தேவையா வந்து அதை பத்தி நீங்க யோசிக்கவே வேணாம். உங்களுக்கு அந்த அளவுகள் சரியா இருக்கா, நான் சொல்ற விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணுங்க சிஸ்டர். நீங்க வேற எதுவுமே மாற்ற தேவையில்லை. இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து கண்டிப்பா வந்து பிகினர்ஸுக்கு அந்த வேலை கத்துக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணும். பட் அந்த மாதிரி வந்து நீங்க உங்க மைண்டை வந்து அந்த மாதிரி நீங்க மாத்திக்காதீங்க. இந்த மாதிரி இதுல என்ன சொல்றோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவை தராது. அதனால குழப்பிக்காதீங்க. நான் சொல்ற விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்க பிளவுஸ் வந்து நன்றாக அருமையா வந்து அமையும். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். சோ நீங்க கேட்ட கேள்விக்கு நன்றி சகோதரி. அண்ட் ஆல்சோ வாட்ஸ்அப்ல வந்து இதே கேள்விதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நீங்க இது எல்லா அளவுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5.5 இன்ச் இந்த மாதிரி 6 இன்ச் தான் மோஸ்ட்லி வந்து வைக்கிறீங்க, அளவு, அதாவது ஆம்கோல் அளவு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, இது எதனால அப்படின்னு சொல்லி எல்லா அளவுக்குமே இப்படிதான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இப்படி கேட்டா வந்து நான் என்ன சொல்றது, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் யாராவது எடுத்துக்கோங்க. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க, மார்பு சுற்றளவு ஃபார் எக்ஸாம்பிள் 34ன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்குமே மார்பு சுற்றளவு 34 இருக்குன்னா இடுப்பு சுற்றளவு, ஷோல்டர் அண்ட் கை நீளம், கை சுற்றளவு எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. நிச்சயமா அவங்களுக்கு சில அளவுகள் வந்து மாறும். அதனால வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் என்ன அளவுகள் நம்ம செய்யறோமோ, என்ன கழுத்து உயரம் வைக்கிறோமோ, என்ன ஷோல்டர் அளவு வைக்கிறோமோ, என்ன கழுத்து அகலம் வைக்கிறோமோ, இந்த அளவுகளுக்கு ஏற்றால் போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அளவுகளை வந்து மாற்றிக்கணும், மாற்றி அமைச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல செயல்பாடுன்னு சொல்லலாம். நம்ம வந்து ஃபியூச்சர்லயும் சரி, அந்த பிரசன்ட்லயும் சரி, நம்ம வந்து கரெக்டா நம்மளோட வேலையை பிளவுஸ் கரெக்டா கட் பண்ணோமா, கரெக்டா தைச்சோமா அப்படிங்கிற சூழலை வந்து நமக்கு வந்து கொண்டு போகும். இதுல வந்து வேற எல்லா அளவுகளுக்கும் மிக்ஸ் பண்ணி எல்லா அளவுகளுக்கும் இப்படிதான் நீங்க வந்து அளவு வைப்பீங்களா, இப்படிதான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்க வந்து குழப்பிக்காதீங்க. சோ நான் என்ன சொல்ற வரேன்னா, 30 சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், 32 சைஸ் சொல்லியிருக்கேன். இது வந்து 46, 48 சைஸ் வரைக்குமே எல்லா அளவுகளுமே நான் சொல்ல போறேன். எல்லா அளவுகளுக்கும் கழுத்து உயரத்துக்கு ஏற்றது போல ஷோல்டர் அளவு எப்படி வைக்கணும், ஆங்கோல் அளவு எப்படி வைக்கணும் அப்படிங்கறத சொல்ல போறேன். ஸோ அவங்கவுங்க அளவு வரும்போது அந்த அளவை நோட் பண்ணி அதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்துல வீடியோல நான் சொல்லக்கூடிய விஷயத்த கவனமா முழுமையா பார்த்தா மட்டுமே நீங்க வந்து நல்லா புரிஞ்சு அதை கரெக்டா செயல்படுத்த முடியும் அப்படிங்கறத இது மூலியம் சொல்லிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு குழப்பிக்காதீங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருக்காங்க, நீங்க வந்து அந்த முன்னாடி கட்டிங் உயரம் 12 12.5 11 11.5 இப்படிலாம் வைக்கிறீங்களே, இது வந்து அந்த 30 சைஸும் அந்த 32 சைஸுக்கும் கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸுக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 100% சரியாக இருக்கும். ஏன்னா என்னோட லைஃப்ல நான் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பிளவுஸ் வந்து நான் வந்து வெட்டி தைச்சிருக்கேன். ஸோ இதுல வந்து பெருமைக்குன்னு சொல்லல, கிட்டத்தட்ட நீங்களே பாருங்க, ஒரு 25 வருஷமா அந்த ஸ்டிச்சிங் ஃபீல்டுல இருந்திருக்கேன். 25 30 வருஷமா அந்த ஸ்டிச்சிங் ஃபீல்டுல இருக்கேன். இப்படிங்கும்போது என்னால எண்ணிலடங்கா அளவுகளை நான் மீட் பண்ணியிருக்கேன், எண்ணிலடங்கா அளவுகளை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ ப்ராப்ளம் வந்திருக்கு, அதை சரி பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்னோட லைஃப்ல என்னென்ன நான் ப்ராசஸிங் பண்ணணும், என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா சரியா பண்ணணும், தவறுகள் வந்து மீண்டு சரியா பண்ணணும், அந்த விஷயத்தை தான் நான் வீடியோல வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து சரியான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சரியான விஷயங்களை நீங்க நோட் பண்ணி அதை நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். எந்த அளவாக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரே அளவா இருக்காது, அளவுகள் வந்து மாறுபடும். அண்டு முன் உயரம் வந்தாலும் சரிதான், அண்டு பாடி மெஷர்மெண்ட், இடுப்பு சுற்றளவு, எல்லா அளவுகளுமே ஒருத்தர் போல இன்னொருத்தருக்கு இருக்காது, அமையாது. அளவுகள் அவங்கவுங்க அளவு கேட்டது போல கொஞ்சம் லூஸ் வேணும்னா வச்சுக்கலாம், டைட் வேணும்னா டைட் பண்ணிக்கலாம், கை உயரம் அதிகமா வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி கம்மி பண்ணிக்கலாம், கழுத்து உயரம் அதிகமா வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அவங்கவங்களோட விருப்பத்தை பொறுத்து இந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஸோ வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்கவங்க அளவு சார்ந்து நீங்க வந்து நோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், நல்லா பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதே போல அடுத்த வீடியோல, அதாவது 34 சைஸுக்கு டேப் மெஷர்மெண்ட் எடுத்தா எப்படி அளவு, கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி சோடு அளவு வைக்கிறது, ஆண்குள் அளவு வைக்கிறது அப்படிங்கிற அடுத்த வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.